கட்டி அணைத்து ஒரு முத்தம் தரம், இறுக்கி புடிச்சு ஒரு உம்மு தரம்.
முத்தம் தரணுமா?
ஏய்
டி முன்னத்தண்டா. ம் ஏ கிராப் கோழி முன்னவா. ஏ கிராப் கோழி
ஓ சொல்லிடி பொட்டை கோழி, பொட்டை கோழி இப்ப சே சேவல் மெரிக்கிறதுக்கு இப்ப வெயிட் பண்ணிக்கிறது.
இங்க வாயே. டே முன்னத்தண்டா.
ஓ என்ன அடி தேடா மாட்டான்.
டேய் அலமா இருக்கா, இங்க வாடா.
என்னத்துக்கா
இங்க வந்தாதான் நான் தருவேன்.
என்ன தர போறா?
மொத்தம் தரணும்னு ஆசையா இருக்கு. என்னடா
முத்த தர சொல்றேங்க.
நீ தானே கேட்ட, எனக்கு ஆசையா இருக்கு.
இரு முக்கியமான கதை பேசுங்கிறாங்கல்லாவோ. முத்தம் ஆனா ஆனா
ஆனா ஆனா ஆனா
ஆனா
இதோ இதுதான் இருக்கு.
இதுவா மச்சங்க வாடா.
ஆமா
என்னடா? ஏய், என்ன
இப்பதான் மாமாக்கு லவ் கவுது.
உனக்கு லவ் கவுது?
இதெல்லாம் பா உனக்கு விபரம் பத்தாது மச்சான்.
எனக்கு விவரம் வந்தாது.
இதெல்லாம் பாய்ச்சினா உன்னை வாரி அடிச்சிடும், அழுதி போடுவேன்.
என்னடா சொல்ற? ஐயோ ஐயோ,
எப்படியா பையன் செத்தே போடுவேன். எய்ட்ஸ் வந்துடும், கை கால் வலிச்சு.
எனக்கு
என்ன ஒரு நாடகம்.
ஏய், என்ன சொல்ற?
ஓ வாரி அடிச்சிடும் உன்னை.
எனக்கு பயமா இருக்குதுடா. டேய்
ஓ அதுவும் போ பொறுத்துக்க, உள்ள டீ குடிச்சிட்டு ஓடுவோம்.
சரிடா, டேய் சீக்கிரம் வந்துரு.
போ படுத்துக்கண்ணா.
அவன் போயிட்டான்.
நீ வா.
I love you.
ஏ முன்னவா. ஏய் நான் முத்தம் தரணும்னா நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஓ
இந்த ஆடைகள்லாம் அகற்றணும்.
நானே வாவுக்கணும்.
சரியா அவரு?
ஒரு முத்தம் வாங்கிறதுக்கு எல்லா ஜாவுக்கு சொல்றாளுங்களே.
சரி இதை வெளியே எடு.
என்னத்தா
ஏய் விடு விடுடா.
நூற்றி ஐம்பது ரூபாய் இல்லைப்பா, ஆயிரத்தி
என்னடா டைட்டா இருக்க?
முதல்ல அப்படித்தான் இருக்கும், போக போக சரியாகும்.
விடு வெளியே. அவருடா இல்ல நான் போயிடுவேன்.
இருங்க வா. நானே வா அவுக்கணும்,
நீ ஏதான் இல்ல நானும் அவுக்குடா.
நீங்களும் ஆக மாட்டேன்.
உனக்கு முத்த வேணுமா வேண்டாமா?
அப்போ நான் தான் அவுக்கணும்.
இதையும் அவரு
நான் நான் பேண்ட் அவுத்துட்டு ஜாக்கெட் ஆகுறான்.
அவருடா.
என்ன மிரட்டுறா?
உனக்கு வேணுமா வேணாமா?
எல்லாத்தையும் அவுகா.
ஆமா இல்லைன்னா போ.
ஏ வாடி தேடியா முள்ள வாடி.
அச்சி தூர போடாதே, ஒரே நாத்தடி. இங்க வாயே. நீ ஒண்ணு தண்டா. என்ன
எனக்கு வெக்கமாக்குது.
நீ ஏன் வெக்கப்படுற? சரி, எங்க நீட்டு விரல வேற எத
என்னத்தா வரலத்தான் சொன்னியா? வேற எதுவும் நீட்ட முடியாது.
ஏன் கை உதறது?
அது என்னன்னு தெரியல, ஒரு வாரமாவே நரம்பு தலைச்சிக்கிட்டே தான்
ஏய், வாய் மூடு. நீட்டிட்டியா?
ம்.
ஏன் உன்னை தண்டா?
ஓ ஆ மாடு சனிக்கு வருதுடா.
ஏ
எப்பா ஐயோ ஆ கொடு.
முத்த வேணுமா வேணாமா? டீ
ஏ நீங்க மேல கத்துறடா டேய்.
ஏ நான் தரவா?
ஐயோ அது மாதிரி பண்ணாத. ஐயோ எனக்கு மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
எப்படிதான் வருதுன்னு நான் பாக்குறேன். நீட்டு.
பயமாக்குது எனக்கு.
ஆ, உனக்கு பயமா இருக்குதே, கையை நீட்டு. என்னடா எல்லாத்துக்கும் ஏ ம் ஏன்ற நீட்டு.
உனக்கே இவ்வளவு தைரியமா இருக்குது, எனக்கு தான் பயமா இருக்குது.
நான் பொம்பளை ஆச்ச பண்ண தைரியமா இருக்க மாட்டேன்.
அப்ப ஆம்பளைக்கு தான் பயந்து கிடக்குறான்.
ஆமா, நீ தான் பயப்படுற. துபாகூர் நீட்டு.
நகூர் பாகூர்
துபாகூர் என்னடா
குடு குடு.
என்ன பண்ற? ஏ நான் முத்தம் தரப்போறேன், ஆனா எனக்கு ஒரே கூச்சமா இருக்கு. ஏன்டா முத்துற?
அது என்ன அங்க தொட்ட உடனே நரம்பு தானா கிளம்புது.
நான் முத்தம் தரப்போறேன், அதனால கண்களை நீ மூடணும்.
ஆ கண்ணை மூணா இருட்டாயிடுமே.
கண்ணை மூடு. இருட்டா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ இருட்டை பார்த்தா பாஞ்சிடுங்க நான்.
எப்படி பாயிரு நான் பாக்குறேன் கிட்டவா.
எங்கேருந்து
என்னதுடா ஊன்ற?
என்ன
ஐயா என்ன சி வாய மூடு.
என்ன ஒரு முத்தத்துக்கு ஐயம்மா.
வேணுமா வேணாமா?
ஐயோ ஓணும் காசா பணமா?
ஆ கண்ணு மூடு, கண்ணு மூடு. நான் கை விடுறேன். என்ன பண்ற? சீ ஒழுங்கா மூடு கண்ணு.
எப்படியா முண்டை என்ன இப்படி பண்றாள் நம்மள?
கண்ணை மூடிட்டியா? என்ன பண்ற?
ஓடி தேடா முண்டை வாயில அடிக்கிறா.
சரி சரி வா வா. செல்லம் இல்ல, கண்ணு மூடு. ஏன் டேய் நான் முத்தம் தர போறேன். நான் முத்தம் தரவா?
ஏய் இன்னும் கொஞ்சம் கீழே,
என்ன கொஞ்சம் கீழே? ஏய் நான் முத்தம் தர போறேன்டா.
இன்னும் கொஞ்சம் கீழே போ. மூக்குல கொடுத்துட போற ஆளுல
ஏய் மூடுறா பல்ல.
ஒரே பல்லு தான் காணாத போச்சு.
இங்க வாங்க. ஏய் நான் முத்தம் தரட்டுமா? நான் தரட்டுமா? நீ கண்ணு மூடுடா.
ஆ ரொம்ப வராத தேங்காய் மூடி முட்டு
முத்தம் தரட்டா? நீ பாத்தியா? நீ பாத்தியாடா?
தான் பில்லுல தான் அஞ்சு தேங்காய் ஏத்துனாங்க. உள்ள ஒட்டி ஒட்டி வச்சுக்கிறான் தான் பார்த்து
யாரும் தேங்காய் உடைச்சு உடைச்சு உள்ள வைக்கல.
துணிக்கு அந்த தானே
நீ தான் உடைச்சு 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 ஒண்ணு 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 அடியில வச்சுக்கிற. உன் டவுட் தரல.
டவுசர்
கண்ணு முடிட்டியா? நான் முத்த தரட்டுமா?
ஆ ஆ
நான் தரட்டா? நான் தரட்டா?
ஏய் போடா. ஏய்
தரணினா
ஏய் ஏய் முட்டை கொடுத்தாளா?
வண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல்.
ஆ முட்டை கொடுத்தா. ஏய்
ஓ வாடா பாடு. முத்த கொடுனா காரி துப்புறா. ஏய் உம்மால வாடி செவடியா முண்டை.
ஆய் துப்புடா. ஏன்டா
ஏய் சொல்ல முடியாது, முடியாதுடா.
உம்மால உன் பேர் என்ன சொல்ல முடியாது. முடியாது என்பது எங்க சரித்திரத்துல கிடையாது. உம்மால பேரை கட்ட காரியா துப்புற.
ஆமா.
ஏய் உம்மால உன் பேர் என்ன?
யா
உம்மால பேர் உம்மால
யா யா யா
ஏய்
உம்மால ஆளு கடைகள்லாம் நாங்களே மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறோம்.
ஏய் போடா.
உம்மால பேர் என்னடி? உம்மால பேர் வாய மூடு.
ஏய்
உம்மால பேர் உம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க.
ஏய் ஏய் ஏய்
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி
ஏய் வெளியே சொல்லவே கூடாது.
எவ்வளவு வாங்கினீங்க?
ஏய் வராங்க. ஏய் போடா. அவ பேரை கேட்டியா?
கேட்ட
சொன்னாளா? சொல்லல. இப்போது உன்னுடைய பேரை கேட்க போறேன்.
என் பேர் தெரியாது.
உன்னுடைய பேர் என்ன?
என் பேரு
போடா. ஐயரா, உன்னுடைய பேர் என்ன?
என் பேர்
மூடுவாய. உன்னுடைய பேர் என்ன?
என் பேர்
போடுறாவாய.
வாய மூச்சு சூத்தாடியா சொல்லுவாங்களா?
அதே போல அவரை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய மூட எப்படிடா சொல்லுவா?
ஆண்டா
என்னடா நல்லா இருக்குதுடா.
நல்லா இருக்குதாடி.
ஆமா குடுக்கறா, நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது என்னது?
என்னது? தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம,
ஐயோ
நந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே.
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம, மாமையில பக்கத்திலே மயிலணி பக்கத்திலே வளப்பேட்டத்தாலும் ஏ
போடா உள்ள. ஏய் ஏய் அவன் யாருன்னு கேட்க சொல்ற பாட்டு பாடுகிறான்.
அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான்.
ஏய் விட மாட்டேன்.
இப்ப என்ன பண்ணணும்?
ஏய் போடா உள்ள, உனக்கு வேலை கிடையாது.
வேலை வேலை இல்லை.
நான் பாத்துக்கிறேன் போ. வேலை கிடையாது.
இன்னும் குறைம்போது எப்படி ஆக்கி வருது?
ஏய் போடா உள்ள, போடா உள்ள.
இரநூத்தி முப்பது ராத்திரி
இருக்கின்றா கண்ணே, இந்த அனந்த காலகத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டு ஓட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் முன்போன்ற பேரழகு படைத்தவரை பார்த்து விட்டேன். ஆகையினால் கட்டி இழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் உயிரோடு போகலாம். என்ன சொல்ற?
சீ, வாய முடிய காம வெறிப்பிடிச்ச நாயி, உன்னுடைய காம இச்சைக்கு ஒருபொழுதும் இணங்க முடியாது.
ஏ, எனக்கு முடியாது.
வந்தபடி பார்த்து சென்று விடு.
வந்த வழி வந்த வழி பார்த்து நான் போக வேண்டுமா?
சென்று விடு.
ஏய், போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன்.
உன்னுடைய எண்ணம் எப்பொழுதும் ஈடேறாது.
இடரதா கண்ணே, அடி கார்மிகளே, வாடிக்க ஒரே ஒரு முத்தம் வாடிக்க கொடுக்க விட முடியாதா?
முடியாது, வர முடியாது.
கண்ணே, என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாச்சு.
ஐயோ, என்னை காப்பாத்துங்களேன்.
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாச்சு. கண்ணில் பட்டு ரொம்ப நாளா
ஆமா,
கொஞ்சுகின்ற அழகோ
என்னடா?
அழகோ பாருங்க புத்தகே.
ஐயோ அம்மா,
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
முடியாது,
தலைவர் தோணு நில உண்டு பார்த்து
எத்தனை மச்சான் உன்னிட ஒன்று பார்த்துட்டேன், எனக்கும் தான் அது தெரியும்.
கத்துக்கிட்டு பூ பூத்த பூந்தோட்டமே, புத்தி வர நீ பூத்த தேன் பாய்ச்சி.
வர முடியாது.
ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
எப்படியா பையா?
நீ பூத்த பூந்தோட்டமே, முத்து வர நீ பூத்த தேன் பாய்ச்சி.
ஐயோ நாய் மாட்டிக்கிற இசுக்கிறா மாதிரி இசுக்கிறா அம்மா. என்ன என்ன கேட்க? ஐயோ புடவை கீசாட்டி அப்போ கூலம் விட்டு போடுவேன் என்ன கேட்க கேட்பாங்களோ?
கண்ணு அட அட தேன் அட சொல சொல பலா சொல.
ஆ அடியா எந்த அடியை பார்த்தா தெரியல. ஐயோ இவன் தேனை அழிக்கிறவன் பழக்குதுடா அப்பா. ஐயோ என்ன கேட்க என்னடா பண்ணி கிடக்குற அம்மா? பொராட்டாவுக்கு மாவு பேசுகிறாங்க அம்மா. ஐயோ டேய்
கண்ணே என்ன சுகம் என்ன சுகம்.
பசங்க பசங்க கல்லால் அடிச்சா தான் விடுவான்னு
கண்ணே, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற வாழ முடியாது மாமா.
ஏன் வாழ முடியாது?
நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டு கிடக்கணும்.
என்ன உரைக்கின்றார்?
அட போடக அடப்பாவி.
நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு
டேய் டேய் கம்முனுடா. நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா பாவி.
என்ன கூறுகின்றார்?
ஐயோயோ ஓ
கண்ணே, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே பத்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழலாம்.
பத்து புள்ளியா?
ஆமா,
ஒண்ணு போறதுக்கே வழி கிடையாதுடா பாவி. ஏ நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாது கையாடுறா.
என்ன உரைக்கின்றார்?
மாமா மாமா
கண்ணே கண்ணே, I love you.
அந்த யோகி பாபு மாதிரியே இருக்கிறீங்க மாமா நீங்க.
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டால்
மாமா பெட்ரோல் பங்கில் எதனா வேலை செய்யறியா? அந்த பவினு கூட மாட்டேறியா மாமா?
கண்ணே,
நீ சிரிக்கும் பொழுது எனக்கு அப்படியே ஜில்லுன்னு இருக்குது மாமா.
அடடா, ஏ ஏ ஏ
மாமா முகமாயுது உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
என்ன சொல்கிறார்?
அழகிலும் அழகு, அநியாய அழகு, ஆப்பிள் போன்ற கன்னங்கள், ஆரஞ்சு முகம், அரும்பு மீசை, குறும்பு பார்வை.
ஏ கண்டக்கல் முகம், அடடா, பார்வை உனக்கு இருக்கின்றதா?
உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறதா? உன்னை பார்த்த பிறகு என்றும் கிளம்பி விட்டது.
பார்த்த பிறகு என்ன கூறுகின்றார்?
நெஞ்சிலே பட்டா பட்டா.
சபா சபா.
எப்போது நீ கையடிக்க ஆரம்பிச்ச மாமா?
ஏய் கண்ணே,
நிலா காயுதே,
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்,
நிலா காயுதே, நேரம் நல்ல நேரம், நெஞ்சிப்பா
நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
தூக்க வரல மாமா.
துணியாவு ஏய் வடங்க எங்க
பாத்துட்டியா?
என்ன வாய் தர பாக்குறதுக்கு?
தெரிஞ்சிடுச்சான்.
ஏய் என்ன சொல்ற?
பூ எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து கட்டிக்கணும், வழியில எடுத்து மாட்டிக்கணும். காஞ்சனா விரி
ஏய் காஞ்சனா திரு.
காய்ச்சல்.
ஏய் வடங்க.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கும் வித்தியாசம் தெரியாது.
ஏண்டா அவளை துரத்து கொண்டு வர நேரத்திலே அவள் யார் நீ யார் என்ற அடையாளமே தெரியலடா.
அதான்டா மானாமதி கூட்டுறவுல குறிகாட்சி இதுக்கு உதவாங்கண்ணே. எங்க ஓடினாலும்.
விடவே கூடாது.